இது வந்து எயிட்டீன் வந்து நம்ம லான்ச் பண்ணுறது வந்து இந்தியாவுடைய நூற்றி ஓராவது லான்ச் ஆகும் நம்ம முத மொத லான்ச் வெஹிக்கிள் அனுப்பினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுலேயே ஆகும் எஸ்எல்பி த்ரீ ராக்கெட் அது கிட்டத்தட்ட நைன்டி எயிட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தான் முத மொதல் சக்ஸஸ் ஆகிட்டு எஸ்எல்பி த்ரீ வந்து சேட்டிலைட் அனுப்புனது அன்னைக்கு தான் நம்ம இந்தியா வந்து மற்ற நாடுகள் கூட இந்த ஸ்பேஸ் பவர் ஆட் ஜாயின் பண்ணது

அந்த கேமரா வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ரெசல்யூஷன் கேமரா மூணில் இருக்குது 32 சென்டிமீட்டர் ரெசல்யூஷன் மற்ற நாடுகளுக்கு இருக்கிறது ஐம்பது சென்டிமீட்டர் அதே மாதிரி மற்ற கேமராஸ் கூட நம்ம 72 சென்டிமீட்டர்ல இருந்து இப்போ பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு சென்டிமீட்டர் ரெசல்யூஷன் பெஸ்ட் கேமராஸ் நம்ம கிட்ட மிஞ்சி நம்ம நம்ம வந்து எந்த நாடுகளுடயும் போட்டி போறது நம்ம மக்களுக்கு என்ன தேவையோ அதை நாம செய்து. நம்ம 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 அனுப்பக்கூடிய நம்ம மக்கள் சந்தோஷமாக வாடறதுக்கும் நம்ம மக்களுக்கு வந்து என்னெல்லாம் வேணாம் சேஃப்டி செக்யூரிட்டி எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இந்த ராக்கெட் செயற்கைக்கோள் அனுப்புறது எதுக்குன்னா கிட்டத்தட்ட ஐம்பது இடத்துல நம்ம வந்து மக்களுக்கு வந்து சாதாரண மக்களுக்கு எல்லா நன்மையும் சேர்க்கும் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டெலிவிஷன் பிராட்காஸ்ட் இந்த தொலைக்காட்சி இருக்கு இல்லையா அந்த இது